சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவரை ஞானசேகர் என்பவர் கடந்த ஆண்டு பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஞானசேகரனை கைது செய்தனர். இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஞானசேகரன் ஆளும் கட்சி நிர்வாகி என்ற தகவலும் வெளியானது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ திமுக அனுதாபி என பேசினார். இந்த வழக்கு சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என்று அதிரடி உத்தரவை அளித்தார். குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட அனைத்து பிரிவுகளிலும் ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பு அளித்தார். ஞானசேகரனுக்கான தண்டனை விவரம் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். ஞானசேகரன் தொடர் குற்றவாளி என்பதால் அவருக்கு கருணை காட்டக்கூடாது என்று அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனாலும் அம்மாவையும் சகோதரியையும் பார்த்து கொள்ள வேண்டும், குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும், முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளை விடுவிக்க வேண்டும், தனக்கு பெண் குழந்தை உள்ளதாகவும் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி தனது இணைய பக்கத்தில் சரமாரியான கேள்வியை எழுப்பியுள்ளார். ஞானசேகரன் வழக்கில் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இருப்பினும் மக்கள் மன்றத்தில் இந்த வழக்கு குறித்து ஸ்டாலின் மாடல் அரசு மீது நிலவும் முக்கியமான கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. இந்த வழக்கில் முதலில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் உடனடியாக விடுதலை செய்யப்பட்டது ஏன்? விடுதலை மற்றும் மீண்டும் கைதுக்கு இடையில் என்ன நடந்தது? ஞானசேகரன் வீட்டு படுக்கை அறையில் அமர்ந்து பிரியாணி சாப்பிடும் அளவிற்கு நெருக்கமாக இருந்த ஸ்டாலின் அரசின் அமைச்சர் மற்றும் சென்னை துணை மேயர் இந்த வழக்கில் விசாரிக்கப்படாதது ஏன்? எஸ் ஐ டியில் பணியாற்றிய டிஎஸ்பி ராகவேந்திரா ரவி ராஜினாமா செய்தது ஏன்? உயர் அதிகாரிகள் அழுத்தம் என்று வந்த செய்திகளுக்கு என்ன விளக்கம்? இவை எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமான இந்த வழக்கின் மூல கேள்வியான யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னும் அப்படியே இருக்கிறது. வழக்கு விசாரணையின் முதற்கட்டம் முடிவதற்குள்ளேயே ஞானசேகரன் தவிர இந்த வழக்கில் யாரும் குற்றவாளி இல்லை என்று எதற்காக ஸ்டாலின் அரசின் காவல்துறை அவசர அவசரமாக பிரஸ் மீட் கொடுக்க வேண்டும்? யாரை காப்பாற்ற இந்த வேகம்? பாதி நீதியால் தப்பித்து விடலாம் என்று எண்ணினால் அந்த எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் அந்த சார் யாராக இருந்தாலும் கூண்டேற்றப்படுவார். சாரை காக்கும் சார்களையும் உடன் ஏற்றி அவர்களும் நாட்டுக்கு அடையாளம் காட்டப்படுவர் என தெரிவித்துள்ளார். மேலும் ஞானசேகரன் தீர்ப்பை பெரியதாக பேசக்கூடாது என்பதற்காகவே இன்று மாநிலங்களவை உறுப்பினர் குறித்து வேட்பாளர் அறிவித்து மடைமாற்றம் செய்யும் வேலையில் இறங்கியுள்ளது திமுக. இது வெட்கக்கேடு என இணையவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.